ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் TNPSCல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜிஎஸ்ல இருந்து ஒரு முக்கியமான டாபிக் தான். அந்த டாபிக்ல இருந்து இதுக்கு ப்ரீவியஸாவும் சரி இப்பவும் சரி கொஷின்ஸ் கண்டினியூவா கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு அடிப்படை கடமைகள் இருந்து கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு பத்து கொஸ்டின் கண்டிப்பா கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸ்டில் வந்து என்ன போன வருஷம் கூட என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ நம்மளுக்கு பாலிட்டின்னு சொல்லும் போது மொத்தம் பதினஞ்சு கொஸ்டின் அப்படின்னா அதுல ஒரு twenty to thirty percent area question question எங்க இருந்து கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். ஓகேங்களா? அதாவது ஐசில இருந்தா கண்டிப்பா கேட்பாங்க. சோ அந்த மாதிரி கேட்கக்கூடிய இம்பார்ட்டன்டான ஒரு டென் டைப்ஸ்ல வந்து ஒரு கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இது ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்காங்க. சோ அந்த மாதிரி ஒரு டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். அப்படியே வாங்க, நம்மளுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட், என்னென்ன ஏரியா, இல்ல இந்த கண்டென்ட்டை வச்சு வேற கொஸ்டின்ஸ் ஏதாவது கேட்கலாம், இனிமேலும் கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பத்து கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த பத்து கொஸ்டின்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்து அப்படின்னா நீங்க பாலிட்டியில கிளியரா இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி ஐசிலையுமே நீங்க கிளியரா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகே, வாங்க கொஸ்டின் செஷனுக்குள்ள போகலாம். ஓகேங்களா? ஓகே, அரசியல் அமைப்பு நாற்பத்தி நான்காவது திருத்த சட்டம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அரசியல் அமைப்பு நாற்பத்தி நான்காவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு சொத்துரிமையை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? சொத்துரிமை அப்படின்னு சொல்லும் போது ஒரு நாலு ஆப்ஷன் இருக்கு. இப்ப நாற்பத்தி நான்காவது திருத்த சட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல நடந்திருக்கும். ஓகேங்களா? நாற்பத்தி நான்காவது திருத்த சட்டம் எப்ப நடந்திருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல நடந்திருக்கும். அதுல சொத்துரிமை என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்ப நீங்களே பாருங்க, அடிப்படை உரிமையிலிருந்து சட்ட உரிமையாக மாற்றியது நம்பர் ஒன், சட்ட உரிமையிலிருந்து அடிப்படை உரிமையாக மாற்றியது, அடிப்படை உரிமையிலிருந்து அரசியல் அமைப்பின் அடிப்படை கூறாக மாற்றியது. இதுல எது கரெக்ட் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஓகேங்களா? இதுல எது எவை சரியானதுன்னு கேக்குறாங்க. ஒன்னாவும் இருக்கலாம், ரெண்டாவும் இருக்கலாம், எதுன்னு கேக்குறாங்க. சோ இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் அப்படின்னா என்னன்னு கண்டுபிடிங்க பாக்கலாம். நம்பர் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் தெரியலையா? ஓகே, இங்க பாருங்க, இதுதான் ஆப்ஷன்ஸ். ஏ அப்படிங்கிறது ஒண்ணு மட்டும் சொல்லியிருக்காங்க, பி அப்படிங்கிறது ரெண்டாவது மட்டும், சி அப்படிங்கிறது ரெண்டாவது மூணாவது மட்டும், டி அப்படிங்கிறது ரெண்டு அல்லது மூன்று மட்டும் அப்படின்னு சொல்லும்போது இதை நீங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க எது ஆன்சர் அப்படின்னா இங்க ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, இது மட்டும்தான் சரியானது, மீதி எல்லாம் தவறானது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒரு அடிப்படை உரிமையில இருந்து இப்ப சட்ட உரிமையா மாத்திருக்காங்க சொத்துரிமை. ஓகேங்களா? இது மட்டும்தான் உண்மை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, செகண்ட் கொஸ்டின் பாருங்க. அப்போ இதுக்கு ஆப்ஷனுக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்பர் ஒன் மட்டும் தானே. அப்ப இங்க எது சரியானது? நம்பர் ஒன் மட்டும் தான். ஏ தான் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் நம்பர் டூ பாத்தீங்க அப்படின்னா இந்திய குடிமக்களின் அடிப்படை கடமைகள் டேஷில் சேர்க்கப்பட்டுள்ளன. ஓகேங்களா? இந்திய குடிமக்களோட அடிப்படை கடமைகள் எந்த பகுதி அரசியலமைப்பு பகுதியில சேர்த்திருக்காங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க பாக்க, எந்த பகுதி நேரத்துக்கு நீங்க நல்லா படிச்சவங்களா இருந்தா கெஸ் பண்ணிருப்பீங்க, இல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளா இருந்தாலும் நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க. பிகினர் அப்படின்றது நீங்க வந்து இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இதை நீங்க கெஸ் பண்ற அளவுக்கு நீங்க படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஓகே. நீங்க கெஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்க இன்னுமே வந்து ரொம்ப பிகின் ஸ்டேஜ் தான் இருக்கீங்க, இன்னும் படிக்கணும் அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, அரசியலமைப்பு பகுதி இதுக்கான விடை வந்து ஆப்ஷன் டி தான். ஓகேங்களா? அரசியலமைப்பு பகுதி நான்கு ஏ. ஓகேங்களா? அப்படியே மூணாவது கொஸ்டின் வாங்க.
அரசியல் அமைப்பின் எண்பத்தி ஆறாவது திருத்தம் ஆறு முதல் பதினான்கு வயதுடைய அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி என்ற புதிய விதிமுறையை சேர்க்க வழிவகுத்தது. ஓகேங்களா? இப்போ இதுல எந்த விதி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் கெஸ் பண்ணிருப்பீங்க இந்நேரத்துக்கு, சொல்லுங்க பாக்கலாம். நீங்க யாரெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? எந்த கொஸ்டின்லாம் உங்களுக்கு பார்த்த உடனே ஒரு மூணு செகண்ட்குள்ள ஆன்சர் தெரியுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மூணு செகண்ட்குள்ள தெரியுற ஆன்சர் டக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களோட கமெண்ட் செக்ஷன் வந்து உங்களுக்கான கிளாரிட்டி எவ்வளவு இருக்குன்றத உங்களுக்கு உறுதிப்படுத்தும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதை பார்த்த உடனே சொல்லுங்க பார்க்கலாம், எந்த ஆன்சர் உங்களுக்கு வரும்னு தோணுச்சு? நம்பர் த்ரீ, எஸ், பிரிவு இருபத்தி ஒண்ணு ஏ, இது கீழே தான் வந்து இந்த எண்பத்தாறாவது திருத்த சட்டத்து மூலியமா இந்த ஒரு ஆறு முதல் பதினாலு வயது அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி இருக்கு இல்லையா, இந்த ஒரு விதிமுறையை சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? நம்பர் ஃபோர் பாருங்க, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வேர் கோஆபரேட்டட். இங்கிலீஷ்லயே போலாமா தமிழ்லயே போலாமா? ஓகே, தமிழ்லயே போலாம். அடிப்படை கடமைகள் அரசியல் அரசியல் அமைப்பில் சேர்க்க பரிந்துரை செய்தது எது, எந்த கமிட்டி? ஓகேங்களா? அடிப்படை கடமைகள் வந்து நம்மளோட அரசியலமைப்புல சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பரிந்துரை செஞ்ச கமிட்டி எதுன்னு கேட்கறாங்க. இது இம்பார்ட்டன்டான கொஸ்டின். இந்நேரத்தை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நானும் ஆன்சர் சொல்றேன். நம்பர் ஃபோர் தான். ஓகேங்களா? டி, அதாவது ஸ்வரன் சிங், இது இங்கிலீஷ்ல சொன்னா ஸ்வரன் சிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல சொல்லும் போது ஸ்வரன் சிங் குழு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஓகேங்களா? நம்பர் டி அப்படிங்கறதா இங்க ஆன்சர். நம்பர் ஃபைவ் பாருங்க, எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி ஐம்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ஒண்ணு ஏ, ஏக்குள்ள என்ன இருக்கு, கேன்ற ஒரு தொகுதியும் இருக்கு. ஓகேங்களா? இதில் எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது, இந்த ஆர்டிக்கல் கீழே எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஓகேங்களா? எந்த அடிப்படை கடமை என்னது கெஸ் பண்ணியிருந்தா சொல்லுங்க பாக்கலாம். மொத்தமே இந்த நாலு ஆப்ஷன் தான். இந்த நாலு ஆப்ஷன்ல எதுன்னு சொல்லுங்க. நம்பர் ஃபைவ், ஃபைவ்க்கான கொஸ்டின்கான ஆன்சர் நம்பர் ஏ. ஓகேங்களா? என்னது? ஏ. பதினாலு வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளித்தல். ஓகேங்களா? இந்த ஆர்டிகல் கீழே இந்த ஏ ஆப்ஷன் தான் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஓகே, இப்ப நம்ம ஆறாவது கொஸ்டின் பார்க்க போறோம். ஆறாவது கொஸ்டின் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடிப்படை கடமைகள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகள் சரியானவை எவைன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடிப்படை கடமைகள் பத்தின கூற்றுல எது இதுல சரின்னு கேக்குறாங்க. இந்த மூணு கூற்று இருக்கு, மூணுத்துல எது சரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடிப்படை கடமைகள் சட்டத்தால் வலியுறுத்தி நடைமுறைப்படுத்தப்பட்ட தக்கவை. ஓகேங்களா? சட்டத்தால வலிமு சட்டம் வந்து நம்மளுக்கு வலியுறுத்தி அடிப்படை கடமைகள் வந்து நடைமுறைப்படுத்தப்படலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு விஷயம் அடிப்படை கடமைகள் அப்படின்னு கேட்டா தவறு. அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. அடிப்படை கடமைகள் மக்களாட்சியை சமநிலைப்படுத்த உதவுகின்றன. கரெக்ட், சரி. அடிப்படை கடமைகள் சில அறமுறையானவை மற்றும் பல குடிய சார்ந்த கடமைகள் ஆகும். ஓகேங்களா? அடிப்படை கடமைகள் சொல்லும் போது கரெக்ட், அறமுறை அப்படின்றத ஃபாலோ பண்றது. நெக்ஸ்ட் பல குடிய சார்ந்த கடமை அப்படின்னு சொல்றதும் சரிதான். அப்ப எதுவும் எதுவும் சரின்னா ரெண்டு மற்றும் மூன்று தான் சரி. அப்ப ரெண்டு மற்றும் மூன்றுன்னு சொல்லும்போது எந்த ஆப்ஷன் வரும் நீங்களே சொல்லுங்க பாக்கலாம்.
நம்பர் பி. ஓகேங்களா? நம்பர் ஆப்ஷன் நம்பர் பி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பார்க்க போறோம். ஏழாவது கொஸ்டின் அப்படின்னு சொல்லும்போது இங்க ரொம்பவே ஈஸியான கொஸ்டின் தான். குடியரசுத் தலைவர் ராஜ்யசபாவில் உறுப்பினர்களை நியமிக்கிறார். எத்தனை உறுப்பினர்களை நியமிக்கிறார்? ஆப்ஷன் பி பனிரெண்டு உறுப்பினர்கள். ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ராஜ்யசபையின் மேலவை, அது ராஜ்யசபா அப்படின்றது நம்ம மேலவை அப்படின்னு சொல்லுவோம். சோ ராஜ்யசபையின் தலைவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. தலைவர் யார்? அதுக்கும் ஆப்ஷன் பி துணை குடியரசு தலைவர். ஓகேங்களா? அப்படியே கீழே வாங்க, கொஸ்டின் நம்பர் நைனுக்கு வந்துட்டோம். ஓகே, பின்வரும் கூற்றுகளில் இந்திய ஜனாதிபதி அதிகாரத்தில் எது அல்லது எவை சரியானது? இதுல எது இல்லைன்னா எவை சரியானது அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? குடியரசுத் தலைவரின் முன் பரிந்துரையுடன் மட்டுமே பண மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும். இது சரியான கூற்று. நாட்டின் நிதி நிலைத்தன்மை அல்லது கடன் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் போது குடியரசுத் தலைவர் நிதி அவசர நிலையை அறிவிக்க முடியும். இதுவும் சரியான கூற்று. குடியரசுத் தலைவர் தனது அலுவலகத்தின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு நீதிமன்றத்தின் முன் பொறுப்பாளி அல்ல. இதுவும் சரியான கூற்று. நாலாவது பார்க்கலாமா? யூனியன் பிரதேசங்களின் நிர்வாகத்திற்கு யார் பொறுப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் பொறுப்பு. யூனியன் பிரதேசத்தோட மேனேஜ்மெண்ட்டுக்கு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு யார் பொறுப்புன்னு கேட்டீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் பொறுப்பு. அப்ப இந்த நாலுமே சரியான கூற்று, நாலுமே சரியான கூற்றுன்னு ரெஃபர் பண்ற மாதிரி ஆப்ஷன் ஏதாவது இங்க இருக்கான்னு பாருங்க. Yes, definitely we got the option number D. ஓகேங்களா? சோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆனா நான் ரொம்ப சீக்கிரமா போனாலும் கமெண்ட் பண்ண லேட் ஆயிருக்கும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு கமெண்ட் பண்ணுங்க. Who appoints the chief minister of your state? Okay, அப்படியே தமிழ்ல பாத்தீங்க அப்படின்னா மாநிலத்தின் முதலமைச்சரை நியமனம் செய்பவர் யார்? இது ஒரு பேசிக்கான question, but exam point of view கண்டிப்பா கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஈஸியான கொஸ்டின்ஸ் பாலிட்டியில இருக்கும்போது நம்ம ஏதாவது ஸ்கிப் பண்ணவே கூடாது. ஸோ யார் யாரை நியமனம் செய்யறாங்க அப்படின்றத நீங்க பாலிட்டியில கண்டிப்பா பாத்துக்கோங்க. கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? மாநிலத்தின் முதலமைச்சர், நம்மளோட முதலமைச்சரை யார் நியமனம் செய்யறா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கிறது நம்ம தான், பட் நியமனம் செய்யறது யாரு அப்படின்னு சொல்லுங்க. ஆப்ஷன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆப்ஷன் நம்பர் ஏ, எக்ஸாக்ட்லி ஆளுநர். ஓகேங்களா? ஆளுநர் தான் முதலமைச்சரை நியமிக்கிறது. ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி ஒரு பத்து ஏரியா நம்ம கவர் பண்ணியிருக்கோம் இல்லையா? இந்த பத்து ஏரியால வந்து ஒரு பத்து கொஸ்டின்ஸ் பார்த்திருக்கோம். இந்த ஏரியாஸ்ல வந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பாலிட்டியை பொறுத்த வரைக்கும், அதுவும் ஐசியை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்தியன் கான்ஸ்டியூஷனை இதெல்லாம் கிளியரா இருந்துக்கோங்க. TNPSC குரூப் டூவா இருக்கட்டும், குரூப் ஃபோரா இருக்கட்டும், ரெண்டு எக்ஸாமுக்குமே இந்த மாதிரியான ஏரியாஸ்ல உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வேணும்னாலோ இல்லை இந்த மாதிரி ஏரியா முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஏரியாஸ்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான கொஸ்டின்ஸ் ரெகுலரா ஒரு டென் கொஸ்டின்ஸ் அப்ளை உங்களுக்கு வீடியோஸ்ல வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.